ஓம் காளிகாயே வித்மஹே மசானவாசின்யே தீமஹி தன்னோ கோர பிரச்சோதயாத்.
வணக்கம் ஆன்மீக நண்பர்களே. மலையாள மாந்திரிக முறையில நாம என்ன பார்க்க போறோம்னா, அதிசக்தி வாய்ந்த காளி உபாசனை, காளி மாந்திரிகம், காளியோட பூஜை அப்படின்னு வேணாலும் சொல்லிக்கலாம். காளி தேவி நம்ம ஒருபாடு பேர் வழிபட்டு வரோம். ஆனா அது முறையா பண்ணா சீக்கிரமா அதோட சித்தி கிடைக்கும். அப்ப அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, பிடிச்சிருந்தா இந்த பக்கத்துல உள்ள பெல் பட்டனை ஒன்று கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நம்மளோட வீடியோ முதல்ல உங்களுக்கு கிடைக்கும். அப்போ காளியோட உபாசனை பண்றதுக்கு முன்னாடி நான் உங்ககிட்ட ஒரு வேண்டுதல் என்னன்னா, இந்த வீடியோ நீங்க கம்ப்ளீட் பார்த்த பிறகுதான் இதுல ஒரு டிசிஷன் எடுக்கணும். ஏன்னா இடையில நீங்க கட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு அது புரியாது. அப்போ தயவு செய்து இந்த வீடியோ முழுவதும் பார்க்கணுங்கிறது என்னுடைய ஒரு அபேஷ விண்ணப்பம் அப்படி சொல்லிக்கலாம். அப்ப நான் என்ன சொல்ல வரேன்னா, நம்ம ஒரு கோயில்ல வந்து ஒரு பிரதிஷ்டை வைப்பாங்க இல்லையா? பிரதிஷ்டை வைக்கும்போது ஒரு சிற்பியோட கையிலிருந்து ஒரு சிலையை கொண்டு வந்து பிரதிஷ்டை வைப்பாங்க. அன்னிட்டு அந்த பிரதிஷ்டைக்கு உயிர் கொடுப்பாங்க. அதுதான் கோயில்ல சிலை இல்லைங்களா? அது மாதிரிதான் மந்திர தீட்சை. ஆனா நீங்க சிலை வைக்கின்றது எங்கன்னா உங்க மனசுல. அப்ப அந்த சிலை எப்படி நீங்க கொண்டு வரணும்னா, அதுதான் முனிவர்கள், ரிஷிகள், சித்தர்கள் சொன்ன தியான முறை. அந்த தியானம் என்னன்னா அந்த காளியோட வர்ணனை தான் தியானம். அந்த தியானம் சொல்லும்போது அந்த காளியை நம்ம மனசுல பிரதிஷ்டை பண்றது, அதுதான் மந்திர முறையில முதல்ல சொல்லி தருவோம். இந்த சித்தர்கள் நம்ம பண்ணுவாங்க இல்லையா? பண்ணும்போது முதல்ல பண்றது தியானம், பின்ன ரிஷி சந்தஸ் அங்கனா சங்கரன்னாசம் அதெல்லாம் வரும். அப்படிதான் பண்றது. அதுல முதல்ல வந்து தியானம் தான். அந்த தியானத்தை நம்ம சொல்றோம், அதை முறைப்படியா கேட்டு அதோட அர்த்தமும் நீங்க புரிந்து நீங்க பண்ணுங்க. கண்டிப்பா உங்களுக்கு குணம் கிடைக்கும். அந்த தியானம் நான் இப்ப சொல்றேங்க, நீங்க கண்டிப்பா கேளுங்க. காளி மேக சமப்பிரபாம் திரிநயனாம் வேதாளகண்டஸ்திதாம் கட்கம் கேட கபாலதாரிக சிரஹ கிருத்வா கராகிரேஷு பூதப்ரேத பிசாச மாதృ சகிதாம் முண்டஸ்ரஜாலம் கிருதாம் வந்தேம் துஷ்டமசூரிகாதி விபதாம் சம்ஹாரிணீமீஸ்வரி. இதுதான் அந்த காளியோட தியான மந்திரம். இந்த தியானம்னு சொன்னா என்னன்னா, அது ஒரு வர்ணனை தான். அந்த காளியோட ரூபத்தை தான் சொல்லுது, காளி மாதாவோட ரூபத்தை தான் சொல்லுது. அதாவது காளி மேக சமப்பிரபாம் திரிநயனாம் அப்படி சொன்னா, காளி மேகம் அதாவது மேகத்தோட கலர் உள்ள கருத்த நிறம் உள்ள காளி தேவி, திரிநயனாம் மூன்று கன்றுகள் கூடியவளே, மூணு கண் இருக்கிற காளி அப்படிதான் சொல்றது. வேதாள கண்டஸ்திதாம், வேதாளத்தோட கழுத்துல ஏதி, அதாவது இந்த காளியோட வாகனம்னு சொல்றது வேதாளம், வேதாளத்தோட கழுத்துல தான் காளி தேவி வரும். கட்கங்கேட கபாலதாரி விசிற கிருத்வா கராகிரேஷு பூதப்பேத பிசாச மாதர் சகிதாம் அப்படின்னா, இந்த கட்கங்கேடம் அதாவது வாளு, இந்த ஒரு கையில வந்து தாரிகனோட சிலை, அது நம்ம அந்த சிலையில எப்படி இருக்கோ அதுதான் சொல்லுது.
தாரிகனோட தலை அதெல்லாம் வச்சு வருதுன்னா சொல்லுது. பூத பிரேத பிசாச மாதிரி சகிதாம்னா பூத பேய் பிசாசுகளுக்கெல்லாம் மாதாவான காளி வருது. புரியுதுங்களா? வந்தேன் துஷ்டவசூரிகாதி விபதாம் சம்ஹாரணி மிஸ்ரினா இந்த துஷ்டவசூரி, சூரியன்னு ஒரு நோய் இருக்கு இல்லையா, அம்மா போடுறதுன்னு எல்லாம் சொல்லுவாங்க இல்லையா, சிக்கன் பாக்ஸ் அப்படின்னா அந்த நோய்களை எல்லாம் இல்லாதாக்கிற காளி துஷ்ட ஜனங்களை சம்ஹரிப்பவளே அப்படி சொல்லுது. அதுதான் இந்த வர்ணனை தியானம். அந்த தியானம் சொல்லுது. அப்ப அந்த தியானம் நீங்க புரிந்து அது என்ன சொல்லுதுன்னு புரிஞ்சு நீங்க என்ன செய்து ஜெபிச்சு வந்தா போதும். நான் ஒரு தடவை கூட அந்த தியானம் சொல்லித்தரேன். காளிமேக சமப்பிரபாம் திரிணயனாம் வேதாள கண்டஸ்திதாம் கட்கம் கேடக பாலதாரிக சிரகா கிருத்வா கராக்ரேஷு பூதப்ரேத பிசாசே மாதృசகிதாம் குண்டஸ்ரஜாலம் கிருதாம் வந்தேம் துஷ்டமசூரிகாதி விபாதிகாம் சம்ஹாரணீம் ஈஸ்வரி. இந்த தியான மந்திரத்தை நீங்க முறைப்படியா செய்து வந்தீங்கன்னா, சொல்லி வந்தீங்கன்னா, அதோட அர்த்தம் புரிந்து நீங்க சொல்லும் போது அந்த ரூபம் மனசுல வரணும். அப்படி நீங்க பண்ணி வந்தீங்கன்னா கண்டிப்பா காளி தேவியோட அருள் உங்களுக்கு கிடைக்கும். இந்த தியான மந்திரம் செய்த பிறகுதான் அந்த தியானத்துக்கு சக்தி கொடுக்கறதா பீஜாட்சர மந்திரங்களும் வேற மந்திரங்கள் எல்லாம். அப்படி பண்ணுங்க. அப்படி பண்ணாதான் உங்களுக்கு காளி தேவியோட முழுமையான அருள் இல்லைன்னா மந்திரம் சித்தியாகிறது. அப்படி பண்ணனா மட்டும்தான் சித்தியாகுங்கிறது தான் என்னுடைய கருத்து. உங்களுக்கு இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.